ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 453. ஓம் தியாக்த போக சதா சுகினே நமக. இன்பங்களை விடுத்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவருக்கு நமஸ்காரம். மனிதர்கள் இன்பங்களையோ துன்பங்களையோ அனுபவிப்பது புலன்கள் வாயிலாகவே. மாயையினால் தோற்றுவிக்கப்பட்ட சத்வம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்களில் ஒன்றின் வயப்பட்டு மனிதர்கள் செயல்கள் புரிந்து அவற்றிற்கு உரித்தான பலன்களை அடைகிறார்கள். அதனால் மகிழ்கிறார்கள் அல்லது வருந்துகிறார்கள். தெய்வீக நிலையை எட்டிவிட்ட சாய்பாபா மாயையின் பிடியிலிருந்து விடுபட்டவர். ஆகவே அதனால் உண்டான குணங்கள் எது ஒன்றின் அடிப்படையிலும் அவர் செயல்கள் புரிவதில்லை. புலன்களை வென்ற பாபாவுக்கு அவைகள் அளிக்கும் இன்பங்கள் பொருட்டே அல்ல. ஆகவே இன்பங்களிலிருந்து விடுபட்டு பாபா எப்போதும் ஆனந்த நிலையிலே உள்ளவராகிறார். சச்சிதானந்த சத்குரு என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் 454. ஓம் தியாக்த தேகாத்ம புத்தயே நமக. நான் என்பது இந்த உடல் எனும் எண்ணத்தை விடுத்தவருக்கு நமஸ்காரம். என் குரு என்னை இதிலிருந்து, அதாவது அவருடைய உடலை சுட்டிக்காட்டி வெளியே கொண்டு வந்து விட்டார் என்பது பாபாவின் திருமொழி. அதாவது அவர் உடல் அல்ல என காணவும் உணரவும் பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு பொருளாகவும் தோற்றமளிக்க காரணமாக இருக்கும் அந்த ஒரே சக்தி தான் என்பதை உணரவும் குரு உதவினார் என பொருள். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விளக்கியுள்ளார். சுவாமிஜி மேலும் எழுதுகிறார், ஒருவன் நடந்து கொள்ளும் முறை தேகாத்ம புத்தி, நானே உடல் என்ற எண்ணத்தை விடுத்து வெகு தூரம் போய்விடத்தக்கதாக இருக்க வேண்டும். அதாவது நான் இந்த உடலே என்ற குறுகிய கருத்தை விலக்கிவிட வேண்டும். அவ்வாறாகத்தான் சர்வபூத ஆத்மா, சர்வபூதாத்ம பூதாத்மா, அதாவது எல்லா ஜீவன்களுடைய ஆத்மா என்பதை ஒருவன் உணர்ந்து கொண்டு விட முடியும். பாபா அந்த நிலையை அடைந்தவர், நன்றாக அடைந்தவர். ஸ்ரீ ரமண மகரிஷியின் உபதேசத்தின் சாரமே நான் யார் என்ற ஆத்ம விசாரத்தில் இறங்கி நான் என்பது இந்த உடல் அல்ல என்பதை உணர்ந்து விட வேண்டும். அதுவே ஆத்மானுபவம். ஸ்லோகம் 455. ஓம் தியாக்த சர்வ பரிக்ரகாய நமக.
பற்றுகளை விடுத்தவருக்கு நமஸ்காரம். பாபா வாலிப பருவத்தில் சீரடிக்கு வந்த காலத்திலிருந்தே அவருடைய பற்றின்மை, எந்தவித பொருளிலும் சிறிதும் நாட்டமின்மை தெளிவாக தெரிந்தது. பாபாவின் சித்தாந்தம் என்ன? வறுமையே பொக்கிஷங்களில் சிறந்தது. ஒரு செல்வந்தருடைய நிலையை காட்டிலும் 1000 மடங்கு உயர்ந்தது. கடவுள் எளியோனின் சகோதரன் என்றும், நிலையான பேரின்பம் பெற நிலையற்ற பொருள்களை துறக்க வேண்டும் என்றும் பாபா கூறுகிறார். பிரம்ம ஞானம் பெற விரும்பி பாபாவிடம் ஒரு தனவந்தர் வந்தார். அவரிடம் பாபா கூறினார், செல்வத்தின் மீது ஏற்பட்டுள்ள மோகத்தை விடாதவரை பிரம்மத்தை அறிய முடியாது. பொருளாசை, அகங்காரம், பொறாமை போன்ற முதலைகள் நிறைந்த ஒரு பெரும் சுழல் இந்த சம்சாரம். ஆசையை விட்டவனாலேயே இந்த சுழலில் இருந்து மீள முடியும். மனதில் ஆசை இருக்கும் வரை பிரம்மத்தில் எண்ணங்கள் நிலைக்காது. ஆசை உள்ளவரை சாந்தி இல்லை, திருப்தி இல்லை, எதிலும் உறுதி இருக்காது, எந்தவித ஆன்மீக சாத்தனையும் பலனளிக்காது. பாபா முற்றிலும் பற்றுகளை துறந்ததாலேயே தெய்வீக நிலையை எட்டிவிட்டு அந்நிலையில் இருந்தவாறு எண்ணற்ற பக்தர்களுக்கு நல்வழி காட்ட முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.